Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பர் டேஸ்ட்டான கருவாட்டு குழம்பு தான் நம்ம செய்ய போகிறோம். இது வந்து ஒரு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு துண்டு கருவாடு கூட கிடையாது, இது சாதாரண சால மீன் கருவாடு. கால் கிலோ கருவாடு வந்து ஐம்பது ரூபா தான். ஆனால் செம்ம டேஸ்ட்டான குழம்பு, நல்ல காரசாரமாக புளிப்பாக இருக்கக்கூடிய குழம்பு. எப்படி செய்கிறது நம்ம வீடு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நான் இது சாப்பாட்டுக்கு செஞ்சுருக்கிறேன். ஆனால் இந்த குழம்பை வந்து நாளைக்கு காலையில் இட்லி தோசைக்கோ இல்லை கோதுமை தோசைக்கோ களிக்கோ செஞ்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். சரி வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு வடைச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம குழம்புக்கு வேணுங்கிற மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி எடுத்துருக்கிறேன். அடுத்தது அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், வெந்தயம் அரை டீஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு சின்ன துண்டு பெருங்காயம். இப்போ இதெல்லாம் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே ரெண்டு கருவேப்பிலை போடனா கூட நம்ம போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது கொஞ்சம் வறுபட்ட உடனே அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் இருக்கும், அதையும் நம்ம வந்து சேர்த்து வறுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வறுபட்ட உடனே தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், தக்காளியும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு வறுபட்டுருச்சு. மூணு தக்காளி எடுத்து வச்சுருந்தேன். அந்த மூணு தக்காளி நான் வந்து இது கூட சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன். இது கூடவே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தக்காளி நமக்கு உப்பு போட்டோன்னா சீக்கிரம் வதங்கும். இனி ஒன்று, நம்ம வந்து கருவாடு போடுறதுனால நம்ம கருவாட்டில் உப்பு இருக்கான்னு பார்த்துக்கணும். இந்த கருவாட்டில் வந்து ஜாஸ்தி உப்பு கிடையாது, அதனால் நான் வந்து கல் உப்பு சேர்த்துக்கிட்டேன். நம்ம கருவாட்டில் உப்பு இருக்கிற மாதிரி இருந்தால் நம்ம உப்பை வந்து குறைச்சி போட்டுக்கணும், இல்லை சில சமயம் போடாமல் கூட விட்டுறலாம், அந்த அளவுக்கு உப்பு இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வதக்கியாச்சு, அவ்வளோதான். நமக்கு இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த குழம்புக்கு வந்து நம்ம தேங்காய் சேர்க்கவே வேண்டாம், இதுவே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு வடைச்சட்டியில் நான் வந்து மண் சட்டியில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றுறேன். இப்போ எண்ணெய் காயட்டும், நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகும் எடுத்துருக்கிறேன். இப்போ கடுகு வெந்தயம் பொரியட்டும். இப்போ பார்த்திங்கன்னா கடுகு வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. நான் வந்து நல்லா ஒரு கைப்பிடி நிறச்சி சின்ன வெங்காயமும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கிறேன். வெங்காயத்தை வந்து கட் பண்ணல, நான் முழுசு முழுசாக சேர்த்துருக்கேன். இந்த முழுசாக இருக்க வெங்காயத்தை வந்து நம்ம சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கியிருக்குது. இதில் வந்து ஒரு ஒரு சின்ன துண்டு மாங்காய், ஒரு மாங்காயோட பாதி பாகம் கூட கிடையாது, அதோட கம்மியாக சேர்த்துருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, அப்புறம் கத்திரிக்காய், முருங்கைக்காய். இது கூட நம்ம வாழைக்காய் வேணால் சேர்த்துக்கலாம், உருளைக்கிழங்கு வேணால் சேர்த்துக்கலாம், வேக வச்ச மொச்சக்கொட்டை சேர்த்துக்கலாம், தட்டைப்பயிறு சேர்த்துக்கலாம். நம்ம இஷ்டத்துக்கு எப்படி செஞ்சாலும் இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் கத்திரிக்காயை கட் பண்ணி போடாமல் கீறி கீறி உள்ள பூச்சி எது இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நான் வந்து முழுசாகவே தான் கீறி போட்டிருக்கேன். நல்லாயிருக்கும் இந்த கத்திரிக்காய் சாப்பிட்ற போது. ஓரளவுக்கு இந்த கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் நல்லா வதங்கட்டும். வதங்கணுன்னா நம்ம மசாலா சேர்த்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ஓரளவுக்கு வதங்கிருச்சு. கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா நமக்கு தெரியுது கொஞ்சம் வேக ஆரம்பிச்சிருக்குது தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாலே. அவ்வளோதான், இந்த அளவுக்கு நமக்கு வதங்கினா போதும். அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலா பொடி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம அதை வறுத்து அரைக்கிறது கூட வரமிளகாய் எதுவும் சேர்க்கலை, அதனால நான் வந்து தனியாக மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நமக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற மசாலாவையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை வந்து நான் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், புளி தண்ணியும் சேர்த்தாச்சு. அடுத்தது வந்து நமக்கு குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வந்து கொதிக்க விட வேண்டியது தான். இன்றைக்கி வந்து நான் அரிசி கழுவுன தண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அரிசி கழுவுன தண்ணி வந்து நம்ம ரசம் குழம்புலாம் செய்கிறப்போ சேர்த்துட்டோம்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அதுவும் அரிசி கழுவுன முதல் தண்ணியில் ரெண்டாவது தண்ணி மூணாவது தண்ணி சேர்த்துக்கலாம். முதல் தண்ணி கீழே ஊற்றிடலாம். இப்போ அடுத்தது நம்ம குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ தண்ணியை சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு கொதிக்க விட்டுடலாம். ஓரளவுக்கு நல்லா கொதித்து பச்சை வாசமெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம கருவாடு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நம்ம மூடியை போட்டுடலாம். நல்லா ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டோம் அப்படின்னா பச்சை வாசமெல்லாம் போயிடும். இப்போ பாருங்கள், கொதம் குழம்பு வந்து நல்லா கொதித்து பச்சை வாசம் போயிடுச்சு. இனி வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருவாடை சேர்த்துக்கலாம். இங்கே பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும் சால மீன் கருவாடு. அதே வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். நம்ம வந்து கேஸை சிம்மில் வச்சுட்டு எடுத்து வச்சுருக்க கருவாடை வந்து அது கூட போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். நமக்கு கருவாடு சீக்கிரமாக வெந்துடும். அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லி இலையும் நம்ம அது கூட சேர்த்துடலாம். அவ்வளோதான், குழம்பு நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குழம்பு மிளகாத்தூள் இருந்துச்சுன்னா அதை போட்டு செய்யலாம். அது இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ சாப்பிடணும்னு தோணும் அந்த அளவுக்கு இருக்கும். வாசமாக இருக்கும் இந்த குழம்பு. பத்து வீடு மணக்கும் அந்த அளவுக்கு ஒரு வாசமான குழம்பு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.